மின்துறை எம்ப்ளாய் ஃபெடரேஷன் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் மின்துறை எம்ப்ளாய் ஃபெடரேஷன் சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சி மாநகரில் ஒளி முகமது பேட்டையில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு எம்ப்ளாய் ஃபெடரேஷன் காஞ்சிபுரம் திட்ட தலைவர் பெருமாள் தலைமையில் நாடு தழுவிய கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிடக் கோரியும் நிரந்தர பணி அமைத்திடக் கோரி பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செயல் தலைவர் சம்பந்தன், திட்ட இணை செயலாளர் சண்முகம், வடக்கு கோட்ட தலைவர் சங்கர், திட்ட செயலாளர் மு. ஜானகிராமன் சிறப்புரையாற்றி கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.